ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And we all are doing good. First of all நிறைய பேருக்கு thanks சொல்லிக்கிறேன். போன வீடியோவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து பர்சனலாக பார்க்குற இடத்துல மெசேஜஸ்லாம் இப்போ எப்படி இருக்கு, உடம்பு பரவாயில்லையா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். Thank you so much. அல்ஹம்துலில்லா நல்லா ரெக்கவர் ஆக்கிட்டு இருக்கேன். இன்ஷால்லா துவா செய்யுங்க எல்லாரும். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இல்லாத ஒரு கண்டென்ட் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் shopping, travel, food, cooking recipes இந்த மாதிரி தான் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாபிக் தான். எங்கள் ஊரில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரோக்ராம் இஸ்லாமிக் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். எங்கள் ஊரில் இருக்கிற மதர்ஷாவில் படிக்கிற குழந்தைங்களோட டேலண்ட்ஸ்லாம் வெளிக்கொண்டு வர்றது அந்த ப்ரோக்ராம். ஈமானின் மொட்டுக்கள் சொல்லிட்டு வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் 18, 17 அண்ட் 18 சனி ஞாயிறில் நடத்தியிருக்காங்க. நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறது வந்து கரெக்டாக சண்டேவாக இருக்கும். இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ தான், சண்டேயும் நடக்குது. ஸோ இது கரெக்டாக மீலாதி மைதானம் சொல்லிட்டு அந்த ஆறாந்தெருவில் பேக் சைடில் தான், அந்த பூங்காக்கு பேக் சைடில் தான் இந்த இது ஸ்டேஜ் மாதிரி போட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு சின்ன எக்ஸ்போ மாதிரி நடத்தியிருந்தாங்க. குழந்தைங்க பண்ண ஒரு இது சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அதில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கில் இஸ்லாத்தில் இருக்க ஒரு அற்புதங்கள், நபிமார்களோட இது வரலாறெல்லாம் வந்து அழகாக குழந்தைங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தர்மாக்கோலை பண்ண ஒரு இது மாதிரி ப்ராஜெக்ட் மாதிரி அழகாக பண்ணியிருந்தாங்க. சிராத்தல் முஸ்தகின் பாலம், ஜம்ஜம் கிணறு, அப்புறம் சுன்னத்தான முறையில் நெயில் கட் பண்ணுறது, மக்கா மதினாவை பற்றி, மூசா நபியோட வரலாறுல அந்த கடல் பிளந்த சம்பவம், அப்புறம் 25 நபிமார்களோட இது, ஃபாத்திமா அலியோட வீடு, கௌபத்துல்லா, அப்படி ஒவ்வொரு டாபிக்லேயுமே வந்து அழகாக அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அந்த தர்மாக்கோல் அந்த இதுலலாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஹஜ் பண்ணுற முறையெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. மக்கா மதினாலாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படி தத்ரூபமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தைங்களோட டேலண்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக வெளிக்காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்லாம் வந்து இதில் வந்து போட்டிகள் அதிகமாக நடத்துவாங்க. கேள்வி கணக்குகள், அப்புறம் வந்து பயான், அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து ஸ்பீச் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே தான் இந்த வீடியோஸில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ட்ராமா, கரெக்டாக ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அதில் வந்து குழந்தைங்க ட்ராமா பண்ணியிருப்பாங்க. ஸோ உண்மையிலே வந்து சாட்டர்டே சண்டே வந்து நான் ரெண்டு வீடியோவாக கொடுக்காம பார்ட் 1 பார்ட் 2வாக தான் கொடுப்பேன். ஸோ இது வந்து பார்ட் 1 சாட்டர்டே நடந்த இது, பார்ட் 2 வந்து சண்டே நடக்கிறது நான் வந்து இன்னும் 2 நாளாக அதை எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ அங்கே வந்து நிறைய நல்ல ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக உட்கார மாதிரிலாம் சீட் இருக்குது. அவங்களுக்கு நடுவில் வந்து ஒரு திரை போட்டிருப்பாங்க, கம்ஃபர்டபுளாக லேடிஸ் உட்கார்ற மாதிரி. ஸோ அது போக அங்கே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து டீ பிஸ்கட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. தண்ணியுமே இங்கே இருக்குது. ஸோ இது வந்து கரெக்டாக 3:15லேருந்து மத்தியானம் கரெக்டாக ஈவினிங் 3:15க்கு ஸ்டார்ட் ஆகும் இந்த ப்ரோக்ராம். நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்கும். ஸோ மேலே பந்தல்லாம் போட்டிருப்பாங்க, வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி மேலே பந்தல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து அங்கே வந்து இதாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோஸுமே அந்த குட்டீஸ் பேசுனது, அப்புறம் வந்து ப்ரோக்ராம் பண்ணதெல்லாம் இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள்.
சொர்க்கம் நரகம் அதை பத்தி பேச போறாங்க. எழுத்தாளர் பெயர் மௌலவி
வபரகாத்துஹு.
இன்னைக்கு நான் உங்கள் முன் பேச வந்த தலைப்பு என்னவென்றால் சொர்க்கம் நரகம். இஸ்லாம் மனிதனை சில குறிப்பிட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள சொல்கிறது. இப்படி இஸ்லாம் சொல்லும் சட்டங்களை பேணி நம் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அதிலிருந்து வரும் இன்ப துன்பங்களை ஏற்று இது நடைமுறைப்படுத்தினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்று வாக்களித்து உள்ளான். இதை பற்றி அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். இது அல்லாஹ்வின் வரையறைகளாகும். யார் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு சுவனபதிகள் உண்டு. அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்கும். மறுமையின் இன்பம், மறுமை வாழ்வே நிலையானது, நிரந்தரமானது. தூயவர்கள் சொர்க்கத்தையும் தீயவர்கள் நரகத்தையும் அடைந்து அங்கு வாழ்வர். யார் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர் சொர்க்கம் செல்வார். யார் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கலையோ அவர் நரகம் செல்வார். இதை பற்றி அல்லாஹ்வும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும்
வந்துருங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. நீங்க வரணுங்கிறதுக்காக தான் நாங்க கொஸ்டின் கேட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். நவீன அறிவியல் சொற்களுக்கு தமிழ் வடிவம் கொடுத்த அறிவியல் தமிழாரி, இது பெரிய கேள்வியா இருக்கு. இது வாசிக்கிறதுக்கு இந்த மைக்கை ஆன் பண்ணி கொடுங்க தகவல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போதை
போதை ஊரை கூட்டி செல்லும் பாதை.
காட்சி 1, கண்ணாவும் பேரனும்.
வந்துட்டியாப்பா ஸ்கூல விட்டு?
ஆ வந்துட்ட கண்ணா.
சரி, அடுப்புல டீ வச்சிருக்கேன், குடிச்சிரு.
நின்னுங்க கண்ணா, நான் அசர் தொழுதுட்டு வரேன் கண்ணா.
ஆ சரிப்பா. தொழுதுட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் கண்ணா.
அடுப்புல டீ வச்சிருக்கேன், அதையும் குடிச்சிட்டு மதரசாக்கு போக நேராச்சு பேர்.
ஆ போறேன் கண்ணா.
இந்தாப்பா.
நானே எடுத்துக்கிறேன் கண்ணா, உங்களுக்கு என்னது கண்ணா சிரமம்?
ஆ சரிப்பா, ரோட்லலாம் பார்த்து பத்திரமா போகணும், சரியாப்பா?
ஆ சரி கண்ணா.
ஆ.
இவ்வாறே பேரனை அவனது கண்ணா அன்புடன் அக்கறையுடன் பார்த்து வந்தார். சிறிது நாட்களில் அவனது கண்ணா அவனை விட்டு பிரியவே அவனுடைய தாய் தந்தையுடன் சென்னை செல்கிறான். காட்சி 2, தாய் தந்தையுடன் அப்துல் ஜப்பார் சென்னையில்.
அப்துல் ஜப்பார், எந்தி கிச்சன்ல காப்பியும் பிரெட்டும் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டு.
நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரோம்.
ஆமாம், நானும் போயிட்டு வரேன்.
நாங்கள் வர மிட் நைட் ஆகும். அது நான் உன்னைய ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருவா?
ஆ சரி.
சரி, நான் ஆஃபீஸ் போகிற வழியில் ஹாஸ்டல் சேர்த்துட்டு போயிடுறேன். சரி, ஸ்கூலுக்கு கிளம்பிடு.
நானும் போயிட்டு வரேன்.
சார், நம்ம கண்ணா இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? சாப்பாடெலாம் ஊட்டி விடுவாங்க, சாப்பிடலன்னா சாப்பிடு சாப்பிடுங்குவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அப்படியே பண்ணலையே. சரி, ஸ்கூல் போவோம்.
காட்சி 3, ஹாஸ்டல்.
ஏ ஹாய்டா, உன் பேர் என்ன?
என் பேர் அப்துல் ஜப்பார். உன் பேர் என்ன?
என் பேர் முகமது அதுதான். நீ முன்னாடி எந்த ஸ்கூலில் எந்த ஊரில் இருந்த?
நான் ஏர்வாடியில் இருந்தேன்டா.
எந்த ஸ்கூலில் படிச்ச?
ஏர்வாடியில் படித்தேன்டா.
நீ நல்லா படிப்பியாடா?
ஆ படிப்பேன்டா.
ஆனால் உன்னை பார்த்தா அப்படி இல்லையேடா, படிப்பில் இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்கடா.
இல்லைடா, எங்கள் கண்ணா இருக்கும் போது நான் தான்டா மதரசாலையும் பெஸ்ட்டு, ஸ்கூல்லேயும் பெஸ்ட்டு. ஆனால் இப்போ எங்கள் கண்ணா இல்லைடா.
சரிடா. டேய், உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கடா?
எங்கள் அம்மா அப்பா காலையில் வேலைக்கு போயிட்டு ராத்திரி தான்டா வருவாங்க. காலையிலையும் இருக்க மாட்டாங்க, ராத்திரியும் இருக்க மாட்டாங்கடா. நான் தனியாக தான்டா இருப்பேன்.
சரிடா.
உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க?
நீனாவது அம்மா அப்பா இருக்கிற அனாதடா, நான்லாம் இல்லாத அனாதடா.
எப்படிடா நான் ஒரு நாள் அம்மா அப்பா இல்லாமையே இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நீ எப்படிடா இவ்வளோ நாள் அம்மா அப்பா இல்லாமல் இருக்க?
நானும் நிறைய வாட்டி அழுதுருக்கேன்டா, கஷ்டப்பட்டிருக்கேன் அம்மா அப்பா இல்லைன்னு. அப்போலாம் நான் இதுதான்டா ட்ரை பண்ணேன்.
இது என்னதுடா?
இது வந்து ஒரு போதைப் பொருள்டா, இது பேர் கூலிப்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் யூஸ் பண்ணாதடா. நான் எங்கள் மதரசாவில் படிச்சிருக்கும் போது படிச்சேன்டா, இதெல்லாம் யூஸ் பண்ணாதடா.
சரிடா, உனக்கு எப்பா தேவைப்படும் போது வந்து என்கிட்ட கேளுடா.
சிறிது நாட்கள் கழித்து அப்துல் ஜப்பார் அவனது நண்பனின் தவறான பழக்கத்திற்கு அடிமையாகிறான்.
டேய், அன்னைக்கு என்னமோ ஒன்று சொன்னேன்லடா, அது எனக்கு ஒன்று தாடா.
இந்தாடா. டேய் டேய், இது ஒரு மாதிரி சூப்பராக இருக்குல்லடா.
ஆமாடா.
சரிடா.
கூட்டிச் செல்கிறார்.
சார், எதுக்குடா இப்படி மயங்கி கிடக்கீங்க? எந்திங்க, வாங்க ஹாஸ்பிட்டல்
போனான்.
என்னாச்சு?
சாப்பிட்டு மயங்கி கிடந்தாங்க.
அப்படியா? சரி, நான் செக்கப் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay doctor.
இவங்களுக்கு கொஞ்சம் பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. நான் எழுதி தரேன், நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துருங்க.
சரி டாக்டர். இந்தாங்க டாக்டர்.
இவங்க பிளட்ல நிக்கோட்டின் ஒரு கெமிக்கல் அதிகமாகவே இருக்குது. இனிமேல் இவங்க இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணாங்கன்னா இவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். நீங்கள் இதை அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிடுங்க.
Okay doctor.
நான் மருந்து மாத்திரை எழுதி தரேன்.
டேய் டேய், எதுக்குடா இப்படி அந்த போதை பொருளை சாப்பிட்டீங்க? இதெல்லாம் எங்க இருந்துடா எடுத்துட்டு வந்தீங்க?
இது சென்னையில் சில இடத்துல விற்கிது.
உனக்கு யாரா சொல்லி கொடுத்தது?
எனக்கு இவன் தான் சொல்லி கொடுத்தான்.
நீ சாப்பிட்றது எவ்வளோ உடம்புக்கு கேடு தெரியுமா? இதை போய் சாப்பிட்றீங்க.
நானும் ஃபஸ்ட்டு அம்மா அப்பா இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தன் என்னோட ஒரு ஃப்ரெண்டு வந்து இது எனக்கு சொல்லி கொடுத்தான். அதை நான் அப்படி பழக்கி இவனுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டேன்.
ஏண்டா இதை வந்து அல்லாஹ் வந்து மறுமையினால உன்னோட உயிரை கேட்பான்ல, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நம்மளோட உயிரை நம்ம தான்டா பாதுகாக்கணும். சரி, நீ வந்து கவலைப்படாத, நான் வந்து உங்க
காட்சி 7. அப்துல் ஜபாரின் குடும்பத்தினரும் வார்டனும்.
வாங்க சார்.
ஏன் மேடம் கூப்பிட்டீங்க?
உங்க பிள்ளை என்ன வேலை பண்ணிருக்குன்னு தெரியுமா? அவன் வந்து போதை பொருளுக்கு அடிமையாயிருக்கான்.
அப்படியா மேடம்?
அவன் வந்து இந்த என்னமோ கூலிங்கிற அந்த போதை பொருளுக்கு அடிமையாகி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போற வேண்டியதா இருக்கு தெரியுமா?
சரி டாக்டர், நாங்கள் இவனுங்களை பார்ப்போம்.
ஆமா, நீங்க எப்போ வேலையை விட்டு வருவீங்க? அவங்க கூட எப்படியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா?
இல்லை மேடம், நாங்கள் காலையில் போயிட்டு நைட்டு தான் வருவோம். அதனால ஹாஸ்டலில் சேர்த்தோம். லீவு நாள்லையும் நாங்கள் ஆஃபீஸ் வரைக்கும் போயிடுவோம்.
கொஞ்சமாவது நீங்க அவனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணா அவன் இந்த அளவுக்கு வருவானா?
ஆமாம் மேடம், எங்கள் மேலே தான் தப்பு.
இதுக்கு மேல கொஞ்சமாவது உங்க பிள்ளைய ஒழுங்கா வைங்க. எதுக்கு நீங்க சம்பாதிக்கீங்க?
நம்ம பிள்ளைக்காண்டி தானே சமைப்போம். அவனே இப்படி பண்ணிட்டான், எங்களுக்கு தெரியாத டாக்டர்.
கொஞ்சமாவது நீங்க பார்த்தா தானே தெரியும்.
ஆமாம் மேடம், இனிமேலே நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி மேடம். சரி, நம்ம எப்படியா போலீஸ் ஸ்டேஷன்ல இது கம்ப்ளைண்ட் பண்ணணும். சரி மேடம்.
தீர்வு: ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்தும் அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாள்ல கேள்வி கேட்பான். பெற்றோர்கள் செல்வம் ஈட்டுவதில் பிஸியாக இருக்கிறதுனால பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே கிடையாது. இதுதான் பிள்ளைங்க வழி தவறுறதுக்கு காரணமாகவே இருக்கிறது. பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நண்பர் மாதிரி பழகுனா இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கலாம். போதையை ஒழிப்போம், வருங்கால சந்ததிகளை பாதுகாப்போம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அந்த
மரியாதையோட நடந்துக்கிட்டாங்க. அதனால இவங்க பின்னால இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கான முக்கிய காரணம் அந்த சிறைவாசிகள் இவங்க கிட்ட காட்டின கண்ணியம் தான். அவங்கள எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் ஒரு தப்பே பண்ணாம அவங்கள இந்த சிறையில வந்து பிடிபட்டிருப்பாங்க. ஆனாலும் அவங்களோட
நாள் பற்றியும் அதற்கு முன்பு ஏற்படும் அடையாளங்கள் பற்றியும் இங்கே தொகுத்து உள்ளனர். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இவை நடக்கும் என்று சிலவற்றை சொன்னார்கள். அதில் சில அடையாளங்கள் நடந்து.
அதுக்கு முன்னாடி வராத சம்சுதீன் இனாஸ், சம்சுதீன் இனாஸ் இல்லையா? அமான் ஹசன், அமான் ஹசன். ஓகே, ஈமானிய மொட்டுகள் முதல்ல வந்து நாலாவது பேர் இன்ஷா அல்லாஹ். மொத்தம் எத்தனை?
5 வகைப்படும்.
5. எழுத்து, சொல், பொருள்,
சொல், பொருள், யாப்பு, அணி.
மாஷா அல்லாஹ். அவங்களுக்கு வந்து தாருல் அர்கம் நூலகம் கொடுக்குற ஒரு கூப்பன் வந்து நம்ம இனாமா கொடுக்குறோம். இதுல வந்து உங்களுக்கு 2 புக்கும் ஒரு வருஷம் சப்ஸ்கிரிப்ஷனும் கிடைக்கும்.
தலைப்பு: ரஷீதாவுக்கு என்ன ஆச்சு? காட்சி 1. இவங்க பேரு ரஷீதா. ரஷீதா ஏன் இப்படி இருக்காங்க, ரஷீதாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத அவங்களோட லைஃப்பை கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பல மாதங்களுக்கு முன்
ரஷீதா, ஐஷா ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கம்மா.
இதோ வந்துட்டேம்மா.
அம்மா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேம்மா. இருத்தாங்க அக்கா வந்து பேரும் 3 பேர் சான்ஸ் பண்ணுவாங்க.
சரிம்மா.
மணி நேரத்திற்கு பிறகு இதோட சாப்பிட்டு கூட எவ்வளவு நேரம் ஆச்சு? வரியா நெஞ்சு வரவா? ரீல்ஸ் கூட பார்க்க விட மாட்டீங்களா? ச்சே. வா, சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
நான் வச்ச சாப்பாடு அவ்வளோதான் இருக்கு. இதையா சொன்னாங்க. நான் சொன்ன இந்த ரீல்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல?
ஆமா, இப்ப இது நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தா எப்படி உருப்படுவேன்? ஃபோன் பார்த்துட்டு சாப்பிடுவேன். சாப்பாடு மட்டுமா?
உன போனு கீழே வைங்க.
தான் நான் உங்க கூட சாப்பிட்றதே இல்லை, எனக்கு ஒன்றும் சாப்பாடே வேண்டாம்.
அப்படின்னா வேற ஏதாவது விஐபி கூட உட்காந்து சாப்பிடு. வேற ஏதாவது விஐபி கூட உட்காந்து சாப்பிட வேண்டியதுதானே, போடி.
இப்ப வயசா சும்மாவே இருக்க மாட்டியா? உன் அக்கா வந்து சொன்னிக்கிட்டே இருக்க.
அம்மா எப்ப பாரு அவளுக்கே சாப்பாடு பண்ண, எனக்கும் வேணாம், அவளே வந்து சாப்பிட சொல்லு.
காட்சி 2. ஒரு வாரத்திற்கு பிறகு ரஷீதாவோட ஃப்ரெண்ட் சாஹினா வராங்க.
ரஷீதா இருக்காளா?
ரஷீதா இருக்காளா?
உள்ளதான் இருக்கா.
ஹாய் ரஷீதா.
வந்துட்டியா? உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன எதுக்கு வர சொன்ன? என்ன எதுக்கு வர சொன்ன?
இல்லடி, அதான் நான் நேற்று நைட்டே சொன்னோம்ல, நானும் இந்த மாதிரி நிறைய ரீல்ஸ் போட்டு பெரிய செலிப்ரிட்டி ஆகலாம்.
சரி, நான் என்ன பண்ணணும்?
அதான்டி, எனக்கு ஏதாச்சும் கண்டென்ட் ஹெல்ப் பண்ணு.
சரி வா யோசிப்போம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமா பண்றாங்க, ஆனா என்ன பண்றாங்கன்னு தெரியல, காதும் கேட்க மாட்டேங்குது. சரி என்ன பண்ணலாம், அம்மா கிட்ட போய் சொல்லலாம். அம்மா, அக்கா அவளோட ஃப்ரெண்டு சேர்ந்து என்னமோ பண்றாங்கம்மா, நீ வந்து என்னன்னு கேளுமா, நான் சொன்னேன்னு சொல்லிடாதம்மா.
உனக்கு ஒரு வேலையே இல்லையா? உன் அக்கா வந்து சொன்னிக்கிட்டே இருக்க, போய் படிப்போ.
ஆமா, நான் சொன்னா நீங்க கேட்க போறீங்க, எனக்கு என்ன வந்துச்சு, எப்படியோ போங்க.
ஆ ஐடியா.
என்ன ஐடியா டி?
ஏய், நம்ம வேணா ஹோட்டல் போய் சாப்பிட்டு அதை எடுத்து வீடியோ போடலாமா?
ஏ அதெல்லாம் செட் ஆகாதடி.
ஏன் செட் ஆகாது? எல்லாம் நல்லா செட் ஆகும். நம்ம ரீல்ஸ் போடுற பெரிய செலிப்ரிட்டி ஆகும்.
வேண்டான்னு சொன்னா விடவா போற? சரி வா.